Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன். என்ன ஃபங்க்ஷனுங்கிறத வீடியோ சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆடிக்கு வந்து சாமி கும்பிடுறோம். ஏன்னா போன டைமே போன வாரமே கும்பிட வேண்டியது. ஆனால் வளர்ப்பிறையில கும்பிடணுமோ அதில் ஏதோ சொன்னாங்க, அது எனக்கு தெரியல. வளர்ப்பிறையில கும்பிட்டா தான் நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கும்பிட்டு எனக்கு வந்து தாலி கயிறு ஒரு வருஷம் ஆக போகுது மாற்றி. ஸோ அதனால தாலி கயிறு மாற்ற போகிறோம். தாலி கயிறு மாற்றி உருவெல்லாம் கோர்த்து திருப்பி நான் போட போகிறேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டு வீடு அப்படியே ஃபுல்லாக சுத்தமாக தொடச்சி துணியெல்லாம் துவைச்சி பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து
இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்க, அப்புறம் என் பாட்டி வந்திருக்காங்க.
அங்கே போய் தான் அம்மாவோட அம்மா அவங்க அப்புறம்
அம்மாவோட அம்மா பாட்டி. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி சொன்னா என்னடா பண்ணி அந்த பாட்டி இல்லை, ஏஜென்ட் டீனா மாதிரி இருப்பாங்க பாட்டி. நான் பாட்டியை காட்டுறேன். பயங்கரமான இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிற ஆள். நமக்கு வராத ஒரு சில இங்கிலீஷ் கூட அவங்க வாயில அழகாக வரும். அப்படிப்பட்ட ஆள் பாட்டின்னு அந்த மாதிரி பாட்டி இல்லை. யாரும் சாரோட பாட்டி பார்த்துருப்பீங்க, யாரும் என்னோட பாட்டியை பார்த்துருக்க மாட்டீங்க. அம்மாவோட அம்மாவை நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் காட்டுறேன்.
அப்புறம் வந்து இவங்க சித்தி எனக்கு அத்தை, அவங்க பாப்பாவும் வந்திருக்காங்க.
ஆமாம், எனக்கு தங்கச்சி
தங்கச்சி ஒரு வீடியோ பழைய வீடியோல கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அஸ்வினிக்கு இவ்வளவு பெரிய தங்கச்சியா, அந்த பாப்பா தான் வந்திருக்காங்க.
இப்போவும் காட்டுறேன். எனக்கு அவ்வளோ பெரிய தங்கச்சியா நானும் காட்டுறேன். நான் அப்பப்போ சாரு கிண்டல் பண்ணுவேன், சாரு உனக்கு இவ்வளோ பெரிய தம்பியா அப்படின்னு. அதே மாதிரி சாரு வந்து என்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னா இந்த பாப்பா வச்சு மட்டும் கிண்டல் பண்ணுவா. அவ்வளோ பெரிய தங்கச்சி.
இப்போ வந்து நம்ம அங்க போய் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணும், கொஞ்சம் சாமி பொருள்லாம் அடுக்கி வச்சு எல்லாம் பண்ணிட்டு
நிறைய ஒர்க் இருக்குது, நம்ம கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
அங்க போயிட்டு அப்புறம் சேலையெல்லாம் கட்டணும். சேலையெல்லாம் கட்டி அப்புறம் சாமி கொண்டு வேண்டியது. அந்த விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு. எப்போ போனாலும் ஒரு கட்டப்பை தூக்கிட்டு கிளம்பிடுறோம்.
இப்போ ஸோ அந்த கட்டப்பையில் எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அங்கே வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சில வேலையெல்லாம் பார்க்கணும். போகலாம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே சாரு தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டால். அம்மா பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் அவங்கள வந்து தனியாக மறுபடியும் இன்ட்ரோ கொடுக்குறேன். ஏன்னா குழந்தை பாப்பா வேறு டிவி பார்த்துட்டு இருக்காளா, ஸோ அந்த சவுண்டு சில கேட்காது. நான் அப்புறம் வந்து காட்டுறேன். இப்போ என்னென்னா நம்ம இன்னும் நிறைய பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்காமா. ஸோ அம்மா கூட வந்து ரொம்ப நாள் கழித்து அம்மாவை கூப்பிட்டு வண்டியில் போகிறேன். அதுவும் அவங்க வண்டியில், என் வண்டியில் ஏற மாட்டாங்க. அதனால் அவங்க வண்டியில் கூப்பிட்டு போகிறேன். பிரியா போகலாம். மறுபடியும் கடைக்கு போக வேண்டிய வேலை. இல்லைங்க, ஃபுல்லாக பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு தான் நான் தெரிஞ்சு. நான் சுற்றி சுற்றி வேலைங்க, நிறைய வேலை இருக்குது. அதை பண்ணு இதை பண்ணுங்கிறாங்க. நமக்கு ஒரு பக்கம் கால் பண்ணி ஒர்க்குக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க. இங்கே இவங்க எதுவுமே பண்ண முடியல. ஒர்க்காக ஃபேமிலியான்னு பார்த்தா ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டோம்.
எல்லாமே இது அம்மனுக்கு.
ம்.
என்னைக்கு சொல்ல, என்னைக்கு கிடையாது இது.
அப்புறம் வெள்ளி இது ஞாயிற்றுக்கிழமையா?
அடுத்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்புக்கு வாங்குறோம், சரியா?
ம்.
கலசத்துக்கு.
இப்போ வாங்குறது எல்லாமே வரலட்சுமி நோம்புக்கா?
இது வெள்ளிக்கிழமை நீ வெட்டி வேர்லாம் வந்து வீட்டுல வைக்கணும். வெட்டி வேறு நீங்க சுமங்கலிக்கு நம்ம மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு கொடுப்போம்ல, அதனால இதை இன்னைக்கு வாங்குறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை.
சரி, ரைட். கடைக்கு போய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு, அப்புறம் நமக்கு அரிசி. என்ன உன்னை என் பொண்டாட்டி என்ன ரியாக்ஷன்ல இருக்கான்னு தெரியல. பாட்டி வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவளை.
பாட்டி
பாட்டி வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க என் பொண்டாட்டியான்னு. போய் பாப்போம். ஐயோ, this is my தங்கச்சி. தங்கச்சியா தங்கச்சியா
அங்க வர அண்ணா கூப்பிடுறேன் பாரு. என்னங்க என்ன உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிருக்காங்க பாரு, அண்ணா வாங்கிருக்காங்க.
தங்கச்சியா?
Thanks அண்ணா சொல்லு.
அம்மா, அது எங்க அம்மா.
அம்மா thanks சொல்லு. Thank you சொல்லு. அது பாட்டிட்ட போனதை சொல்லுவா.
அடுத்து பாட்டியை காட்டுறேன்.
பாட்டி சொல்லி தரேன். Thank you
என் பொண்டாட்டி பாவம்டா.
thank you சொல்லு. என்ன தரணுமா?
பாட்டி. யாரா எது வீடியோ கால் யாரா?
ஃபோன்ல
அதான் வீடியோ கால் பண்ணி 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 வீடியோ கால் யாரு, வீடியோ கால் யாரு?
வீடு பாப்பா
இது வீடியோ கால் இல்லம்மா, விலாக்.
என்னன்னு கேளு. வாயை கடிக்க கூட சொல்ல.
ஏலக்காய்லாம் வாங்கி தந்தியா?
ம்
பாட்டி ஆஃப் the
நிறைய வாங்கி தந்தியா?
ம்
அடுத்த வாரத்துக்கும் வச்சுக்கணும். எல்லாம் ஜாதிக்காய், ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு
என்ன பெத்தவங்களோட பெத்தவங்க.
ம் வாங்கிட்டேம்மா.
எல்லாம் அடுத்த வாரத்துக்கும்.
வேற எல்லாமே இப்பயே வாங்கிடுமான்னு தானே வாங்கிட்டேன். இந்தா செக் பண்ணிக்கோ.
செம்மண்ணுங்க,
அடே,
இந்தா இந்தாம்மா.
செம்மண்ணுங்க கடையில் வாங்கிட்டியா?
ஆமா 20 ரூபாமா இது. வெளியே 40 ரூபா, நான் வேற கடையில இல்லை 20 ரூபான்னு வாங்கினேன்.
என்னை எவ்வளோ அதட்டுவ, இப்ப அங்க ஏத்து வாங்கிட்டு இருக்கிற.
ஏன்னா அவங்க வளர்த்து வளர்ப்பு தானே இப்படி இருக்க, நான் உங்களை வளர்த்துருக்கேன்.
ஓ
இப்போ வந்து நானும் அத்தையும் போய் வீட்டு கீழே இருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் போய் குங்குமம் கொடுத்து சாயந்தரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்காக நான் குங்குமம் எடுத்துட்டு கிளம்பிட்டேன்.
சாரு, எங்க போறீங்க? ஒவ்வொரு வீட்டுக்கா போய் குங்குமம் கொடுக்கணுமா? சரி, கொடுத்துட்டு வா. என்ன எங்க போறாங்க? மேடம் எங்க போறாங்க? கீழே அடுத்த வீடா?
காலையில இதெல்லாம்
எங்க தேடி பார்த்த? என்ன
அவ்வளவு யாரும் நல்லா வேலைக்கு போயிட்டாங்க.
தேடி பார்த்தவாமா?
வீடு பார்க்கல, கீழே போயிட்டாங்க. வா அம்மா கூட வா.
நீ அவன் போ, அவன் கூட போ.
மெதுவா வர முழுந்துடக்கூடாது.
அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு நீ.
பாத்தியா? அண்ணா அங்க பாத்தியா?
அண்ணா ஓகே, அண்ணி சொல்லு.
அண்ணா.
நெயில் பாலிஷா சூப்பரா இருக்கு.
அம்மா போட்டா.
அம்மா போட்டாங்களா? ஏய் பாருங்களேன் பாட்டி பாட்டி அப்படியே மூஞ்சி வருது மறுபடி. பாட்டி என் மேல ஏறி வேலை ஏறுறா பாட்டி. அது இங்க பின்னாடி வேற செவுரு. யார் அது சொல்லு, யார் அது? அம்மாவும் அப்பாவும் எங்க அப்படிங்க. அக்கா இல்ல அண்ணி சொல்லு.
அண்ணி.
மேல ஏற, கீழே கீழே
செவுரு ஏறி நிக்கிற
பாரு, நான் அடிச்சிட்டேன் என் பேண்ட்டை.
போச்சு போச்சு அண்ணா பேண்ட் போச்சு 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 போச்சு.
என்ன பேண்ட்?
வாய் கடிக்காத பாப்பா, நகை கடிக்கூடாது பாப்பா.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதுறாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
கையசி.
ஜெயஸ்ரீயா. அம்மா பேர் சொல்லுங்க.
சவி.
சரி. அப்பா பேரு?
பாலு.
ஓகே. என்ன பண்ணுது? காய்ச்சலா சளியா? காய்ச்சலா? கேட்டுங்க. ஊசி போட்டுக்கிறீங்களா? காட்டுங்க சொல்லுங்க. காசு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க. எங்க இங்க காசு இல்லை. சரி நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இன்னொரு ஊசி இருக்கு. சரி பார்த்து குதிக்காதீங்க. பாய்.
பாய்.
அஸ்வின் அடுத்தது சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வின். அம்மா பேர் சொல்லுங்க.
பிரியா.
ஒய்ஃப் பேர் சொல்லுங்க.
ராட்சசி. சாரு.
என்ன பண்ணுங்க?
கண்ணு முன்ன இருட்டா இருக்குங்க, நடந்தா கால் கூடயே வருது.
காய்ச்சல் தாங்க. 2 ஊசி போட வேண்டியதா இருக்கு.
ஒரு நாளா போடுங்க, நிம்மதியா தூங்கணும்.
சரி காட்டுங்க.
நைட் நைட்டு பிசாசு கிட்ட பிரச்சனை.
ஊசி போடலாமா காயத்ரி? நான் நீ ஊசி போடுவா.
ஆ
பொண்ணு போடலாமா? ஊசி போடு.
ஆ ஆ டாக்டர், ஆ ஆ டாக்டர் வலிக்குது, ஆ வலிக்குது, ஆ.
காசு கொடுங்க, காசு கொடுங்க. 300 ரூபா. கிளம்புங்க. சாரு ஹாஸ்பிட்டலுக்கு இனிமேல் தினமும் வாங்க.
கண்டிப்பா வர மாட்டேன். இப்போ போட்ட ஊசியே நான் செத்துருவேன் போய்.
அடுத்தது பேஷண்ட் வராங்க. என்ன பேஷண்ட் இவ்வளவு குட்டியா இருக்கீங்க? ஏறி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அடுத்த பேஷண்ட்.
என்ன பண்ணுதுங்க உடம்பு?
மஞ்சள் குங்குமம் இருக்காமா?
ம்
இருமல் இருக்கா? பேர் என்ன?
ஆ
வயசு.
ஊசி போட்டுக்கலாங்களா? சரி காட்டுங்க. எவ்வளவு அழகா காட்டுறாங்க. காசு கொடுங்க, காசு கொடுங்க. நாளைக்கு வாங்க திருப்பி.
நாளைக்கு வந்தா பரவாயில்ல, உடனே உடனே கூப்பிடுற போடி.
ஒரு வாட்டி மாயால சாமி எங்க
டாக்டர் வராங்களே, டாக்டர் வராங்க.
டாக்டர்
இதோ வரேன் வரேன் வரேன், இதோ வரேன் வரேன் அது வேலை வேலை.
அடி படிச்சா பாரு.
என் பேர் அஸ்வின்.
அம்மா பேர் கேளு.
அம்மா பேர் பிரியா.
ஒய்ஃப் பேர் கேளு. ஒய்ஸ்
ஒய்ஃப் பேர் வந்து சாரு.
காய்ச்சலான்னு பார்க்கணும்.
ஆமா, காய்ச்சல். நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா இப்ப டாக்டருக்கு? என் பேர் அஸ்வின்.
எத்தனை டைமா கேட்பீங்க? காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்க. காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்க.
இவங்க டாக்டருக்கு நர்சிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்க.
காய்ச்சல் காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்க.
காய்ச்சல்
கேளுங்க, காய்ச்சல் அடிக்குதான்னு கேட்கணும்.
ஊசி ஊசி ரெண்டு ஊசி போட்டிருக்கலாம். ஊசி போட்டுருங்க. ஊசி குத்திருங்க.
ஊசி போடு. நான் வேணா போட்டுமா? அடுத்த பேஷண்ட் நான் சொல்லட்டுமா? ஆ, அவங்கள சொல்லட்டுமா? வாங்க, அந்த பேஷண்ட் வாங்க.
அதுக்கு மேல என்ன பண்றேன்னு அவளுக்கு தெரியல.
தெரியல, நீங்க போங்க.
ஓகே, சொல்லுங்க டாக்டர்.
ஆ,
சாரு. அடுத்தது
அமைதியார் அமைதியார், அவளே ஏதாவது கேட்பான். சொல்றதுனால தான் யோசிக்கிறான். என்ன உன்னை நிப்பாட்டிட்டு எங்கேயோ போறா?
சுத்தமா புரியல. ஏதோ ஊசிக்கிட்டு பெரிய ஊசியா இருக்கு.
தெரியல, பாப்பா இரு.
ஐயோ, என்னாச்சு? இன்னும் பயப்படாத,
தெரியல, வா,
போட்ட அம்மா இரு.
இன்னும் பயப்படாத, வலிக்கும்ல குத்துனா.
பயப்படாதீங்க. ஏதோ பண்ண போறான். ம் உனக்கு வெறும் பேர் மட்டும் தான் கேட்கப்படும்.
சொல்லுமா.
ஏறி
வேணாமா?
உங்க பேர் என்னது?
சுசீலா.
காய்ச்சலே கேட்காம ஊசி குத்துறீங்களே டாக்டர்.
காசு என்கிட்ட இல்லை, நீங்க தானே கூட்டு வந்தீங்க ஊசி போட சொல்லி. காசெல்லாம் இல்லை என்கிட்ட. நான் இந்த ஓசியில கூட்டுறது தான் வந்தேன்.
காசு கொடுக்காம போக கூடாது. காசு கொடுக்காம போக கூடாது.
சரி, போன போதும், இந்தா 10 ரூபாய் வச்சுக்கோ.
ம்
போலாமா? சரி, போயிட்டு வரேன்.
பை.
பாய்.
அவ்வளவுதான். நாங்க பேஷண்ட்டை வெளில இருந்து கூப்பிட்டு வந்து நாங்க ஊசி போட்டு அமுச்சு விட்டுருவோம்.
நீ வா.
வா.
சொல்லுங்க.
நோட்டு கீழ விழுந்துருச்சு.
ஐயோ நோட்டு இரு இரு. ஐயோ ஒவ்வொரு டைம் தவறாலே.
வாங்க சொல்லணுமா? சரியா? வாங்க சொல்லணும்.
ஆ
வந்துட்டேங்க.
ஐயோ, என்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஒரு
அம்மாடி ஆத்தாடி. சாரு.
என்ன பண்ணுதுன்னு கேட்டுதான் ஊசி போடணும். எடுத்தோடனே ஊசி போடணும்.
உடம்பு முடியலன்னா வந்துருப்பீங்க.
என்னவா இருந்தா என்ன, ஒரே ஊசி தான், டோட்டல் காலி.
சரி, அடுத்ததுங்க போலாமா? நானு
ஊசி போடாம எப்படி போவீங்க? ஊசி
மாத்திரை போடுங்க, மாத்திரை போடுங்க.
ஊசிங்க.
ஊசி நாளைக்கு போட்டுக்கலாம்.
சரி, அப்ப போயிட்டு வரட்டாங்களா?
ஃபீஸு காசு காசு தாங்க. ஆ
சரி, போயிட்டு வரேங்க. என்னை பார்த்து கத்து கத்து
டாக்டர் படிக்கிறீங்களா? ஒரு டைம் தான் பார்த்தா ஜம்முன்னு கற்றுக்கிட்டா பாரு.
ஒரு டைமே சொல்லி கொடுத்தேன்.
அவ்வளோதான். டாக்டர் படிச்சு முடிச்சிட்டாங்க, டயர்டாகி தூங்குறாங்க.
டயர்ட் ஆயிடுச்சு. ஓ, உங்களுக்கு
வெட்டி வேறு வாசம். என்னம்மா எல்லா வெட்டி வேரும் போட்டியா?
இல்லை, அதான் ரெண்டு வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு தனியாக வச்சிருக்கேன்.
ம் வச்சிருக்கேன்.
இதுதான் நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். இதை பிரி பாப்பா, என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோ.
ம்
ஒவ்வொன்றா எடுத்து இதை கொட்டு பாப்பா.
என்னென்ன இருக்கு?
என்ன வெட்டி வேர் ஃபஸ்ட்டு
வெட்டி வேறு ஃபஸ்ட்டு,
என்ன சுக்கா
கொடுங்க. ஆ சுக்கு,
சுக்கு, பச்சை கற்பூரம்,
பிரிக்கணுமாக்க?
பச்சை கற்பூரம்.
கிராம்பு,
ஏலக்காய்,
பச்சை கற்பூரம்,
அம்மா பச்சை கற்பூரம் 10 20 கிராம் இருக்கு, அப்படியே வச்சிருவாமா? ஓகே வச்சிருவோம்.
ஏலக்காய்
ஏலக்காய். இதெல்லாம் எதுக்கு கட்டி வைக்கணும்?
கட்டி வீட்டில் வச்சு சாமி ரூமில் வச்சு. ஏம்மா
ம்.
లేదమ్మా, తనితనిగా తీసుంటారు. నాకు తనిగా ఉంది, వాడికి తనిగా ఉంది. నిండా పెట్టల కరెక్ట్గా ఉంది.
ஸோ எங்கள் அம்மா தெலுங்கு பேசுறது வச்சு நீங்கள் தெலுங்கா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், அம்மா தெலுங்கு, பட் நமக்கு தெரியாது.
ఏమా
சார் நீங்கள் மலையாளியா?
అది పెట్టలేమా, అది సామి మొక్కేదానికి.
ஆனா எனக்கு தெரியாது.
அதே தான் இங்கேயும்.
இதெல்லாம் வச்சு எல்லாம் ஒன்றா வச்சு சாமிக்கு வந்து சாமி ரூமில் மனமாக எப்பவுமே இருக்கணும்.
ம் ம்
நல்லா வேண்டிட்டு கட்டி வைங்க, சரியா? சாமி ரூமில் மனமாக இருக்கணும் சாமிக்கு. இதெல்லாம் நமக்கும் நல்லது நடக்கும்.
ம்.
சொல்லிட்டே ஒரு 2:45 வரைக்கும் இங்கே காலத்தை ஓட்டி.
இல்லை இல்லை అయిపోతుంది.
என் பாட்டி தக் லைஃப்பில் வேற மாதிரி.
ఏమాత అయిపోయింది, టైం అయిపోయింది. నేను పోతాం. 3 முடிச்சு வைవాలనా? பத்திரமா சாமி வேண்டி விளக்கேற்றுமா போனதுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ரெண்டு பேரும் உந்து கும்பிட்டு பூ.
காலையில் தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தோம்.
பரவாயில்ல, இப்போ போய் இந்த இது வைக்கிறதுக்காண்டி ஏற்றி கும்பிடணும் சாமி.
மறுபடியும்மா? சரிம்மா, ஓகே.
இப்போ பாட்டி சொன்னது எனக்கு காது கேட்டுச்சா?
கேட்கலையே, தெலுங்குல பேசியிருப்பீங்க.
ம் தீபம் முடிஞ்சுன்னு சொன்னாங்களா தெலுங்குல? இந்த சாமி பத்திரமா வச்சு சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சீக்கிரமா இங்கே வரணும், சாப்பிடணும் வந்து சீக்கிரம்.
ம். ஆ ஓகே, சரி ஓகே.
மணி 2, சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ ஆ சரிம்மா. பெரிய மனுஷன்
வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும்.
பெரிய மனுஷன்கிட்ட சாமி கும்பிட்டு வரும்.
விடுங்க விடுங்க.
நீங்கள் விடுங்க, அவங்க நடந்து வருவாங்க. நீங்கள் விடுங்க, அவங்க நடந்துருவாங்க.
இந்தாங்க, பை பிடிச்சிக்கிறீங்களா?
கொடுங்க. அழகு இருந்தாங்க. வாங்கிக்க சாமி, வாங்கிக்க.
கை பிடிச்சாரு
இதெல்லாம் கம்பியை பிடிச்சிக்கிறேன்.
பார்த்து மூக்குல பாரு, மூக்குல குங்குமம்.
ஐயோ, இப்போ நானும் சாரு அப்புறம் பாப்பாவும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு அவங்க கொடுத்தது எல்லாமே முடிச்சு சாமி கும்பிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு திரும்ப ஒரு சின்ன வீடியோ இருக்குது. ஸோ அதை எடுத்துட்டு பார்த்து வர சாமி. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டோம். பாப்பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வரா. ஏன் எப்படி சொல்கிறது, என் சைடில் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அது பாப்பா தான். பாப்பா மட்டும்தான் ஃபஸ்ட்டு. இது வரைக்கும் எங்கள் அம்மா கூட எங்கள் வீட்டுக்கு வந்ததில்லை.
வந்து போய் சாமி கும்பிட்டு 2:45க்குள்ள வரணும். ஸோ அதுக்காக நாங்கள் 3 பேரும் போயிட்டு இருக்கோம்.
சாரு, நீ ஒரு விஷயம் நோட் பண்ணியா?
என்னது
நம்ம இப்போதான் நான் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைபர் சொன்னேன், உங்ககிட்ட சொல்ல இப்போ சொல்கிறேன் பாரு.
என்னது?
ஏதாவது என் குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வர ஒரே ஆள் பாப்பா தான்.
ஆமா,
இது வரைக்கும் யாரும் வந்ததில்லை, ஃபர்ஸ்ட் டைம் பாப்பா வரா.
இங்க பாரு, ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். ஹாய்.
ஹாய்.
வந்தாச்சு. பாப்பா, எது எங்க வீடு? வீடு எங்க இருக்கு? அண்ணா வீடு
அண்ணா வீடு எது தெரியுமா?
இங்க இரு, பின்னாடி இருக்குல்ல இது.
அதுதான் அண்ணா வீடு. அவனை இறக்குமா, கூட்டு போவோம்.
வா வாங்க இறங்கலாம்.
நான் இறங்கிக்கோம்மா, பார்த்து.
செப்பல் யார் வாங்கி கொடுத்தா உனக்கு?
உங்க அம்மா
செருப்பு சூப்பராக இருக்குமா?
ஐயோ, நாய் வேற இருக்குமே, கடிக்குமே.
பயப்படாது.
கடிக்காதா?
அதே
இங்க பாரு, எவ்வளவு பெரிய நாய், நீ பாரு. இதோ படுத்துருக்கு பாரு, பயப்படுறா.
வா, நான் தூக்கிக்கிறேன். வா
இப்போ அண்ணா கிட்ட ஏறிக்கோ, போ, அண்ணா தூக்குறான்.
வா, நான் தூக்கிறேன். ஆ, இருக்காது. கைக்கும் கைக்கும்
வரும் வரும் வவுன்னு.
சைலண்டாக தான் இருக்காது. அவர் மூடு ஸ்விங் ஆனால் தான் மேலே வருவாங்க. வீட்டு சாமிங்கம்மா.
நீங்க தானே எடுத்தீங்க? நல்லா இருக்கா வீடு?
வீட்டுக்குள்ளேயே போல அதுக்குள்ள வீடு நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க. அதானம்மா?
உங்க அப்பா இருக்காங்க.
வா சாமி.
செப்பல வருங்க.
அப்பா இல்லையா?
உங்க அப்பாவா?
உங்க
எங்க அப்பாவா? அப்பா இல்லை சாமி.
சரி.
நல்லா இருக்கா வீடு?
நல்லா இருக்கு. எப்படி செஞ்சீங்க?
என்னது
எப்படி செஞ்சீங்க?
எப்படி செஞ்சு
எப்படி செஞ்சீங்களா? அது கீழே இருக்கிறது தான் கேட்கணும், ஹவுஸ் ஓனர் தான் கேட்கணும். நல்லா இருக்குல்ல? சூப்பராக செஞ்சிருக்காருல்ல?
சாமி பாத்தியா? அந்த ரூம் போய் பாருங்க, அந்த ரூம் பாருங்க. ஐயா,
ம்
என்னது? இது என்னது?
இது வீடியோ எடுக்க வச்சிருக்கோம்.
வீடியோ.
ம் வீடியோ ஸ்டாண்டு
இங்க பாரு, யாருது போட்டோலாம்? நல்லா இருக்கா? பாத்ரூம் வருதா? நீ பாத்ரூம் போறான்னு வெளியே போற போல. எங்க செப்பல் அடுக்குறான் ஓரமா.
ஓரமாக வச்சுக்கிறேன் சார். நடு வீட்டுக்கிட்ட
கையில தொடக்கூடாது செப்பல்.
சாமி, நம்ம கொடுத்தது சாமி கும்பிடுவோமா? ம் வாங்க.
இந்தாங்க, வாங்க வாங்க வாங்க, சாமி கும்பிடலாம்.
கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டோம். அவ அதுவா? அது ஃபோன் வைக்கிறது
ஏத்துங்க.
வைக்கணுமா? நம்ம கடைசியாக வைப்போம். அப்போ பாருங்க, வச்சு போட்டோ எடுக்கலாம். ம் வா, போய் நம்ம சாமி கும்பிடுவோம்.
இதை எடுத்துக்கோங்க.
அதை எடுத்துக்கலாம். சாமி கும்பிட்டு வந்து எடுத்துக்கலாம். க்யூட்டாக இருக்குல்ல? இது நாங்களே அவ பேசுறது ரொம்ப ரசிச்சு ரசிச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்க சாமி கும்பிடலாம். திறந்துங்க. ம் சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சாமி கும்பிடுங்க.
ஆ ஓம் நம சிவாய, ஓம் முருகா.
இந்தாங்க, இதை வைக்கிறீங்களா?
என்ன சொல்லி வைக்கணும்னு சொன்னாங்க அம்மா?
என்ன சொல்லி வைக்கணும்? நல்லா இருக்கணும். ஓகே.
எல்லாம் நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கணும்,
வீடு கட்டணும்,
வீடு கட்டணும்,
அப்புறம் நிறைய நல்லா
நல்லா சாப்பிடணும்,
நல்லா சாப்பிடணும், நல்லா காசணும்.
சாப்பிடணும், நிறைய காசு வரணும்.
சரி ஓகே, வச்சிடலாமா?
ம் வைங்க.
இங்கே வைங்க. ம்
பொட்டு வைக்கணுமா?
காட்டு.
அண்ணாக்கா thank you. Okay,
இது என்னது?
அது வெயிட்டுமா, தம்பிள் சொல்ல தூக்கக்கூடாது,
ஐயோ, தூக்குறது
தூக்கக்கூடாது, தூக்கக்கூடாது, தூக்கக்கூடாது.
இது என்னது?
அது வெயிட்டாக இருக்கும்.
கையில தூக்குவாங்கல்ல.
அதான்
ம் ஆமாம்,
இது எங்க வீட்டுல பொம்மை.
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? அது கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்குது.
அது தொங்கிக்கிறோம்.
ஆமாம்.
இந்தா, இப்ப இதுல பெரிய லைட் ஒன்று வரும் பாரு.
ம் லைட் போடலாமா?
1 2 3 சொன்னாதான் போடணும் லைட்டு.
1 2 3 சொல்லு.
1 2 3 4.
ம்.
சுத்தி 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 சுத்தி. அது வைத்தது.
அதை விட்டுட்டா உனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுமே.
வைத்தது. தாண்டி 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 தாண்டி.
இவன் வந்து எனக்கு நாத்தனார் மேடம், எனக்கு நாத்தனார்.
பெரிய பிள்ளையாகி உனக்கு நாத்தனார் குடும்பம் நடக்க முடியும். அழகு. சரி வாங்க, நம்ம வீடியோ எடுத்துட்டு கிளம்புவோம்.
சரி, நம்ம எடுத்துடலாம்.
அவளே செருப்பு போட்டுக்கிறாள். சாரு போட்டான்னு கேட்டா இல்லை நானே அவளுக்கு போட்டு விடு சாமி.
நான் போட்டா? ம், போடு.
போட்டு விட்டான்னு கேட்டால் நானே போட்டுக்கிறாங்களா.
அந்த கால், அந்த கால் போகணும், அந்த காலு.
நீ போனா நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, நீங்கள் பார்த்துக்குங்க, நான் போகிறேன்.
ம், இந்தா.
அழகாக பேசுகிறான்.
இது 2 வயசு தான் ஆகுது.
2 வயசு, அவ்வளோ அழகாக பேசுகிறா. அவளுடைய மழலை பாஷையெல்லாம் பார்த்தா எங்களுக்கு அப்படியே க்யூட்டாக இருக்குது, பேசிக்கிட்டே இருக்கணும்
மாலை
போட்டோ எடுக்கலாமா?
போல இருக்குது. ஆனால் அவளுக்கு வந்து மூட் ஸ்விங் ஆச்சு அப்படின்னா அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆ மேலே போகலாமா?
மாத்தலாம்.
ஆ போகலாம் சாமி.
வாங்க, போய் போட்டோ எடுத்துட்டு போலாம் வாங்க.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேலே போகலாமா? வாங்க நீளுங்க போய் ஃபோட்டோ எடுப்போம்.
வாங்க, இங்க இங்க நில்லுங்க. வாங்க, 2
ஸோ பாப்பா வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து விளையாண்டாங்க. ஜாலியாக இருந்துச்சா வீடு? இது ஃபோட்டோ நல்லா இருந்துச்சா? அவ்வளோ ஃபோட்டோலாம் அழகழகாக வேறு எடுத்து வேறு வச்சுருக்கோம்.
போட்டோ வீடியோ இதெல்லாம் அழகா எடுத்துட்டு இருந்தோம்.
செம்ம வாழுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. பார்க்கவும் நமக்கு ஆசையாக இருக்குது.
சீரியஸா எங்க வீட்டுக்கு வந்து முதல் சின்ன குழந்தைன்னா அப்ரின் வந்திருக்கா.
ஆஹா இல்லை, நான் அஃப்ரீன் வந்திருக்கா, அப்புறம் வந்து இவங்க அஸ்வின் வந்திருக்கான்,
ஆமாமா, அஸ்வின். ஆமாமா.
இப்போ மூணாவது பாப்பா. ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, என் சொந்தத்தில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா பாப்பா தான் ஃபஸ்ட்டு, அது வேணால் சொல்லலாம்.
ம் ம்.
பாப்பா நீங்கள் ரொம்ப லக்கி
ஏய் நீ பாப்பா தான் அந்த இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஓமனம் வச்சு எல்லாம் சொன்னா.
சொல்லு.
நீங்க வீடியோ பார்த்துருங்க.
க்யூட்டாக பேசுகிறா. அவள் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10th படிக்கிற பையன் பேசுகிற மாதிரி பேசுகிறா.
உங்க பேர் சொல்லிருங்க.
நம்ம பி கேர்ஃபுல் அப்படின்னா ஆ ஓகேண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் நீட்டாக க்யூட்டாக பேசுகிறா.
சரி, இது உன் பேர் சொல்லிரு, உன் நேம் சொல்லிரு.
நேம் என்னன்னு கேட்குறாங்க. பேர் என்ன? பேர் என்ன?
கையாசு
உன் பேர் கயாஸ்ரீயா? உங்கள் அப்பா பேர்?
உங்கள் அம்மா பேர்?
செபி.
ஓ ஓகே. அதான் காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா?
ஊசி போட்டுக்கலாமா?
ஊசி
ஊசி ஒன்று போட்டுக்கலாமா? கையில காசு இருக்கா?
அதான் இல்லை. சரி ஓகே, இந்த சந்தோஷமான மூமெண்ட்லேயே இந்த வீடியோ முடிக்கிறோம். செகண்ட் வீடியோவில் வந்து நீங்கள் அங்கே சாமி கும்பிட்றது இது எல்லாமே பார்ப்பீங்க.
தாலி பிரிச்சு கோக்குறது
இது எல்லாமே செகண்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அதே மாதிரி பாப்பா க்யூட்டாக இருக்கான்னு சொல்லி, க்யூட்டாக இருந்தானா இருக்கா, நானே சொல்லுவேன் இருக்கா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். யாரா பைத்தியம் பார்த்துட்டு
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில் சொல்லு.
உங்கள் கையில் சொல்லு.
வரல. உங்கள்
உங்கள்
ஓகே, பாய் சொல்லிடுற எல்லாத்துக்கும்.
பாய்
பாய் பாய் பாய் சொல்லிடுங்க. பாய்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.